பாண்டியாறு புன்னம்புழா திட்டத்தை நிறைவேற்றியிருந்தால் Kerala வயநாடு பேரழிவை தடுத்திருக்கலாம். சமீபத்தில் வயநாடு மாவட்டத்தில் உள்ள சூரல்மலை, முண்டகை உள்ளிட்ட மூன்று கிராமங்களில் ஏற்பட்ட பேரழிவுக்கு காரணம் மழை காலங்களில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடும் சாலியாறுதான். சாலியாற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்குதான் மேற்கண்ட மூன்று கிராமங்களில் ஏற்பட்ட பெருநிலச்சரிவுக்கு காரணம் என்று Kerala த்தின் சூழலியல் ஆர்வலர்களே ஒத்துக்கொள்கிறார்கள். அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக சாலியாற்றிற்கு நீலகிரி மாவட்டத்திலிருந்து செல்லும் தண்ணீரை தடம் மாற்றி கீழ்பவானிக்கு கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்றும், அதனால் வெள்ள காலங்களில் Kerala வில் ஏற்படும் பேரழிவை தடுக்கலாம் என்றும் தமிழகம் சொல்லிக்கொண்டே இருக்கிறது. ஆனால் Kerala அரசு கண்டுகொள்ளவில்லை என்பதுதான் துயரின் மிச்சமாக முடிந்திருக்கிறது. Kerala வில் அரபிக்கடலை நோக்கி ஓடும் பெரும்பாலான ஆறுகளுக்கு பாசனம் கிடையாது என்பது உள்ளங்கை நெல்லிக்கனி. அப்படி ஓடும் ஆறுகளில் ஒன்றுதான் சாலியாறு. தமிழகத்தில் தோன்றி Kerala வில் வயநாடு மாவட்டத்திற்குள் பெருக்கெடுத்து ஓடும் சாலியாறு நீலகிரி மாவட்டம் நடுவட்டம் மற்றும் ஓவேலி பள்ளத்தாக்கு அருகே மேற்கு தொடர்ச்சி மலையில் தொடங்குகிறது. மலப்புரம் மாவட்டத்தில் உள்ள நிலம்பூரிலிருந்து கூடலூருக்குள் நுழையும் நுழைவாயில் அருகே இரும்பு பாலத்தில் பெருக்கெடுத்து ஓடும் தண்ணீரும் இந்த சாலியாற்றிற்கு தான் சென்று சேர்கிறது. கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக தமிழகத்திற்கும் Kerala விற்கும் இடையே சாலியாறு தொடர்பாக பேச்சுவார்த்தை நடந்து கொண்டுதான் இருக்கிறது. பாண்டியாற்றின் குறுக்கே சிறிய மற்றும் பெரிய அணைகள் கட்டுவதோடு ஆங்காங்கே அந்த ஆற்றோடு சேரும் சிற்றோடைகளையும் இணைத்து சுமார் இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தொலைவிற்கு சுரங்கம் அமைத்து மோயாற்றிற்கு கொண்டு சென்று அங்கிருந்து தண்ணீரை கீழ்பவானிக்கு திருப்ப வேண்டும் என்பது நம்முடைய கனவு. ஆண்டு ஒன்றிற்கு பதினான்கு டிஎம்சி தண்ணீர் செல்லும் இந்த பாண்டியாறு பவானி அணைக்கு திருப்பிவிடப்பட்டால் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ஏக்கருக்கு மேல் பாசன வசதி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. கூடுதலாக மீதமுள்ள தண்ணீரை பவானி கூடுதுறையில் காவிரி ஆற்றோடு கலக்க செய்து டெல்டாவிற்கும் ஒரு வாய்ப்பை கொடுக்க முடியும். கூடலூருக்கு மேற்கே ஓவேலி பள்ளத்தாக்கு பகுதியில் உற்பத்தியாகும் இந்த பாண்டியாறு மேற்கு நோக்கி முப்பது கிலோமீட்டர் தொலைவிற்கு தமிழக எல்லைக்குள் ஓடுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. கூடுதலாக பாண்டியாரை பம்பிங் எதுவும் செய்யாமலேயே நம்மால் இயற்கையான முறையில் கூடலூருக்கு கிழக்கேயுள்ள தெப்பக்காடு அருகே மோயாற்றுடன் இணைக்க முடியும் என்பதையும் வல்லுநர்கள் நிரூபித்திருக்கிறார்கள். வெறுமனே நிலத்தடி நீர்மட்டத்தை சீராக வைத்திருக்க வேண்டும் என்பதற்காக மட்டுமே இந்த சாலியாறு Kerala வில் ஓடிக்கொண்டிருக்கிறது என்பது எத்தனை பெரிய துயரம். முப்பது கிலோமீட்டர் தமிழக எல்லைக்குள் ஓடும் இந்த பாண்டியாறு தன்னோடு இணையும் கிளை ஆறுகளோடு இணைந்து புன்னம்புழா என்கிற பெயரில் ஆராட்டுப்பாறை என்னும் இடத்தில் Kerala விற்குள் நுழைந்து சாலியாற்றோடு இணைகிறது.
அடிக்கடி வெள்ளப்பெருக்கிற்கு உள்ளாகும் சாலியாற்றில் சென்று கலக்கும் பாண்டியாறு தண்ணீரை தமிழகத்திற்கு திருப்ப வேண்டும். மத்திய நீர்வள கமிஷனும் இந்த விஷயத்தில் தலையிட்டு பாண்டியாறு புன்னம்புழா தொடர்பாக உருவாக்கிய கருத்துருவை திட்டமாக நிறைவேற்ற வேண்டும். இதன் மூலம் தமிழகத்தில் தண்ணீர் பஞ்சமும் தீரும். Kerala வில் வெள்ளப்பெருக்கினால் ஏற்படும் பேரழிவும் தடுக்கப்படும் என kongunadu மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளரும் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினருமான E R Eswaran M L A அவர்கள் தெரிவித்துள்ளார்.